இந்த உலகத்தின் முதல் மனிதர், மனிதகுலத்தின் ஆதிபிதா, புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தின் முதல் இறை தூதர், வானவர்களால் மரியாதை செலுத்தப்பட்டவர் போன்ற சிறப்புகள் அனைத்தையும் ஒருங்கே பெற்றவர்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் கூறுகின்றான், ஆதம், நூஹ், இப்ராஹிமின் குடும்பத்தார் மற்றும் இம்ரானின் குடும்பத்தினரையும் அகிலத்தாரை விட மேலாக அல்லாஹ் தேர்வு செய்தான் என்று இங்கே அல் குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நபி தோழர் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இமாம் இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய நூலிலே இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்திருக்கின்றார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதரே, நபிமார்கள் எத்தனை பேர் என்று கேட்டேன். அதற்கு நபிமார்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் பேர் என்றார்கள். நான் அவர்களில் ரசூல்மார்கள் மட்டும் எத்தனை பேர் என்று அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்டபோது அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முன்னூற்றி பதிமூன்று பேர் என்று சொன்னார்கள். அதாவது பெரும் கூட்டம் என்றார்கள். அப்போது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நபிமார்களில் முதலானவர் யார் என்று கேட்டேன். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்று பதிலளித்தார்கள். நான் மறுபடியும் அல்லாஹ்வின் தூதரே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இறை தூதரா என்று கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இறை தூதர்தாம். அவரை தனது கையால் அல்லாஹ் படைத்தான், அவருக்குள் தனது உயிரை ஊதினான். பின்னர் அல்லாஹ்வே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேரடியாக சீரமைத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் களிமண்ணால் படைக்கப்பட்டார்கள். இந்த களிமண் பூமியின் அனைத்து பகுதியில் இருந்தும் அல்லாஹ்வால் சேகரிக்கப்பட்டு அதன் ஒரு பிடியில் இருந்துதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே முப்பத்தி இரண்டாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தில் கூறுகின்றான், மனிதனின் படைப்பை களிமண்ணிலிருந்தே துவங்கினேன் என்றும் பதினைந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் கூறுகின்றான், காய்ந்தால் கண் கண் என்று சப்தம் கொடுக்கக்கூடிய, தட்டினால் ஓசை வரக்கூடிய பிசுபிசுப்பான களிமண்ணால் நிச்சயமாக நாமே மனிதனை படைத்தோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு மூசா அல் அஸ்ஆரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அகமது என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே பத்தொன்பதாயிரத்தி எண்ணூத்தி பதினொன்றாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ் இந்த பூமியின் அனைத்து பகுதியில் இருந்தும் மண்ணை சேகரித்து அதன் ஒரு பிடியிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். அதனால் தான் பூமியின் பலதரப்பட்ட தன்மைக்கு ஏற்ப ஆதமின் மக்கள் வந்துள்ளனர். அந்த மக்களில் கருப்பர், வெள்ளையர், சிவப்பு நிறத்தவர் என பலதரப்பட்ட நிற நிறமுடையவர்களும், நல்லவர், கெட்டவர், மென்மையானவர், கவலை கொள்பவர் என பலதரப்பட்ட பண்புகளை உடையவர்களாகவும் ஆகியோர் இருக்கின்றனர் என்று எங்கே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் உள்ள பூமியில் உள்ள அத்துணை இடத்திலிருந்தும் மண் அல்லாஹ்வால் சேகரிக்கப்பட்டு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட செய்தியை அல்லாஹ்வும் கூறுகின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களுக்கு தெரிவித்த ஹதீஸை அஹமது என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உயரம் அறுபது முழங்களாகும். அறுபது முழத்திலிருந்து படிப்படியாக மனிதனின் உயரம் குறைந்து தற்போது ஐந்து புள்ளி ஆறு முழமாக உள்ளது. இந்த உயரமும் காலப்போக்கில் குறைந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு நபிமொழியும் இடம்பெறுகின்றது. புகாரிலே மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை களிமண்ணிலிருந்து படைத்து அந்த நேரத்தில் அவர்களுடைய உயரம் அறுபது முழங்களாக இருந்தது. அல்லாஹ் படைக்கிறான். படைத்ததற்கு பிறகு, ஆதமே, நீங்கள் சென்று அந்த வானவர்களுக்கு சலாம் கூறுங்கள். அந்த வானவர்கள் பதிலுக்கு உங்களுக்கு சொல்லுவார்கள், அதையே உங்களுடைய சலாமுக்கு பதிலாக கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவ்வாறே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானவர்களிடம் சென்று, அஸ்ஸலாமு அலைக்கும், உங்களுக்கு ஈடேற்றம் உண்டாகட்டும், இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டும் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு பதிலாக வானவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி, வஅலைக்கும் சலாம், உங்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் கருணையும் உண்டாவட்டுமாக என்று பதில் தந்தார்கள். ஆகவே மறுமையில் சொர்க்கத்தில் நுழைபவர்கள் ஒவ்வொருவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உருவத்தில் தான் நுழைவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்திலிருந்து இன்று வரை மனித படைப்புகள் உருவத்திலும் அழகிலும் குறைந்து கொண்டே வருகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரிலே மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ஆக இப்போது நாம் பார்க்கக்கூடிய அழகானவர்கள் என்று சொல்கின்றோமே, அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தை நாம் ஒப்பிடும் போது அது குறைவான அழகு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்து இன்று வரை மனித படைப்புகள் உருவத்திலும் அழகிலும் குறைந்து கொண்டே வருகின்றார்கள் என்று இந்த ஹதீஸில் இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். மேலும் மனித குலத்தின் மூலப்பிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று படைக்கப்பட்டார்கள். எந்த ஒரு முன்மாதிரியும் இல்லாமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மிக சுலபமாக படைத்தான் என்று மூன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான்.
திண்ணமாக அல்லாஹ்விடத்தில் ஈசாவின் உதாரணம் ஆதமை போன்றதாகும். அல்லாஹ் அவரை மண்ணிலால் படைத்தான், பிறகு ஆகு என்று கட்டளையிட்டான், உடனே ஆதம் ஆகிவிட்டார் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே கூறுகின்றான். மேலும் திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் நானூற்றி தொண்ணூற்றி ஓராவது ஹதீஸாக நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சூரியன் உதயமாகும் நாட்களில், அதாவது எல்லா நாட்களை விட ஜும்மா நாள் மிகவும் சிறந்ததாகும், வெள்ளிக்கிழமை சிறந்ததாகும். அன்றுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் சொர்க்கத்தில் தங்க வைக்கப்பட்டார்கள். அதே நாளில்தான் அங்கிருந்து இறக்கப்பட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதற்கு பிறகு அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உயிர் கொடுக்காமல் சொர்க்கத்திலே அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்திருந்த ஒரு செய்தியையும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அகமது என்கின்ற நபிமொழி தொகுப்பில் பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து உருவம் கொடுத்த போது சொர்க்கத்தில் தான் நாடிய காலம் வரை உயிர் கொடுக்காமல் அவ்வாறே விட்டு வைத்திருந்தான். இவ்வாறு வடிவமைக்கப்பட்டதை இப்லீஸ் சுற்றி சுற்றி பார்த்திருக்கிறான். அந்த உருவத்தில் சில துவாரங்களை பார்த்தபோது அல்லாஹ் சக்தி இல்லாத ஒரு படைப்பை படைக்கிறான் என அறிந்து கொண்டான் என்று இந்த ஹதீஸில் நாம் புரிந்து கொள்ளலாம். சொர்க்கத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டு அங்கே வைக்கப்பட்டு உயிர் கொடுக்காமல் இருந்தார்கள். பிறகுதான் அல்லாஹ் அவர்களுக்கு தன்னுடைய ரூஹை அங்கே ஊதுகின்றான். இப்னு ஹிப்பானிலே ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி அஞ்சாவது ஹதீஸாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உடலில் ரூஹ் ஊதப்பட்ட போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தும்பினார்கள். உடனே அல்ஹம்துலில்லாஹ் என அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். உடனே அல்லாஹ் உமக்கு இறைவன் அருள் புரிவானாக என்று பதிலளித்தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியையும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்னு ஹிப்பானிலே பதிவாகியிருக்கிறது.